சொல்றோம் இல்லையா? வருஷத்துல மூணு பௌர்ணமி சிறப்பு, வருஷத்துல மூணு அமாவாசை சிறப்புன்னு சொல்றோம் இல்லையா? அதுல சித்ரா பௌர்ணமி நம்பர் ஒன்று. சரியா? முழு எண்ணத்தோட நம்ம இன்னைக்கு ஒரு நாள் இந்த பூஜையில முழுசா கலந்துக்கிட்டு தூக்கத்தை புறக்கணிக்கணும். சரியா? தூக்கத்தை புறக்கணிச்சு முழுசா வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்குன்னு அந்த இறைவனோட சார்ந்து நம்ம இருக்க கத்துக்கிட்டா ஒரு சில நன்மைகள் நமக்கு தெரியும்படியா நடக்கும். தெரியாம நடக்கிறதுல நமக்கு தெரிஞ்ச ஒரு சில நன்மைகள் நடக்கும். ஆனா அதுல வந்து நாம சரியா இருக்கணும். அந்த சித்ரா பௌர்ணமிங்கிறதுக்கு ஒரு எப்படி சொல்றதுன்னா, சொக்கநாதருக்கு திருமணம் நடக்கக்கூடிய நாள். சரியா? அம்மையும் அப்பனும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி.
எல்லாரும் சித்திரை மாதம்.
மாசம்னா எப்படி சொல்லுவாங்கன்னா அது சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் சித்திரை
தான் நமக்கு நன்மை பிறக்கக்கூடிய ஆண்டுல முதல் மாதம்.
இருந்து தான் நமக்கு நன்மை தீமைங்கிறது கொடுக்கக்கூடிய வருட
கலாச்சார கணக்கு இருக்கு இல்லையா, அது இந்த மாசத்துல இருந்து தான் துவங்கும். ஆமா, சரியா? அது அந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறத வந்து அப்படி பார்த்தா நம்ம சித்ரா பௌர்ணமியை ரொம்ப வெகு சிறப்பாக நடத்தணும்.
வந்து சிறப்பு.
நம்ம ஐயா யாகத்தோட நடத்தணும். நம்ம இங்க ஒரு சித்ராவோ ரெண்டு சித்ராவோ நடத்தணும். அதுக்கப்புறம் நிறுத்திட்டோம் இல்லையா? அதன்னு அதை கையில் எடுத்துக்கிட்டு இருந்தா அதுக்கு இலவினத்தை எங்க இருந்து கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இன்னைக்கு சோபாசாமி கூட அக்னி குண்டமாவது போடுங்க அப்படின்னு ரொம்ப வற்புறுத்திக்கிட்டு இருந்துச்சு. யாகம் நடத்த வேண்டாம், அக்னி புலம்பு ஏற்றலாம்ல, அதுக்கு என்ன செலவு அப்படின்னு சொல்லி சரி பார்க்கலாமா அப்படின்ட்டு விட்டுட்ட விட்டாச்சு. அதில் வந்து அந்த கவனமே மாறிடுச்சு. அதனால அதை நம்ம நடத்தலை. சித்ரா பௌர்ணமிங்கிறது வந்து பல வகையில சிறப்பானது. நம்ம சித்திரை மாசம்னாலே எல்லா விஷயத்தையும் ஒதுக்கி தானே வைக்கிறோம். என்ன பரமசிவசாமி?
ஆடியில கூட சித்திரையில புள்ள பிறக்கும், அது சரியாகாதுங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. வெயில் அதிகமாக இருக்கும்,
உள்ள என்னைக்கு பிறந்தா என்னையா, அதுக்கு ஆடி என்ன சித்திரை என்ன?
இல்லை அந்த வெயில் காலம் அதிகமாக இருக்கும், இல்லை விட்டுணும்.
இது காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதாவது சொல்லிக்கிற வேண்டியதான். அப்ப அதுக்காக வேண்டி சித்திரை மாதம் வந்து குழந்தை பிறந்தா தூக்கி தூரவா போட்டுருவான்.
எல்லா நாளும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
நாலு நாள் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி சொல்ல போனா நான் நிறைய கேள்விகள் கேட்கலாம். ஆடி மாசம்ங்கிறது அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்கன்னு, ஆடி மாசம்ங்கிறத புது கல்யாணம் முடிச்சா பிரிச்சு வச்சிருவாங்கன்னு சாமி இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க அவங்களுக்கு எந்த காலகட்டத்துல அது புத்திர பாக்கியம் வாய்க்கணும்னு இருக்கோ அப்பதான் வாய்க்கும், அப்பதான் அது வந்து பிறக்கும். நீங்க என்ன நினைச்சு வச்சிருந்தாலும் ஒண்ணும் மாத்த முடியாது. அது இயற்கை ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கோம். சரியா? அதனால பெருவாரியா பாருங்க, சித்திரை மாசத்துல வந்து இயற்கை ரீதியா வந்து நமக்கு எந்த நஷ்டமும் வராது. சித்திரை மாசம் இயற்கை ரீதியா நமக்கு எந்த ஒரு நஷ்டமும் வராது. அவங்க அவங்களுக்கு வரக்கூடிய வருமானமும் அவங்க கையில வந்து சேரும், அதுக்கு எந்த பாதகமும் இருக்காது. புரிஞ்சதா? அப்படியே அடுத்து வைகாசி மாசம் மாறும். தொடர்ச்சியா வைகாசி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி வரைக்கும் உங்களுக்கு வருமானம் தான் இருக்கும். அந்த இயற்கை ரீதியான ஒரு பெரிய பேரழிவோ இல்லை ஏதோ அந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டமான விஷயங்கள் நடக்கவே நடக்காது. ஆடிக்கு அப்புறம்தான் ஏதாவது அந்த மாதிரி நிகழ்வு நடந்து ஆடி ஆவணி புரட்டாசி மாசத்துல தான் ஆரம்பிக்கும். புரட்டாசியில தான் நல்ல மாசம்னு எல்லாம் ஓடி ஓடி விழுந்துட்டு கிடப்பீங்க.
குறைஞ்சி போகும்.
ஆஹ் அது கூட உங்களுக்கு ஒரு உதாரணம் தான். மனிதனா பார்த்து உருவாக்குனா கூட இயற்கை அதை வந்து கட்டுப்படுத்திருச்சு. மூணாவது நாள் ஒரு படுமோசமான ஒரு மழை, ரெண்டு பேருமே செயல்பட முடியாத அளவுக்கு ஒரு மழை. புரிஞ்சதா? அந்த கேப்ல எல்லாரும் வந்து வந்து ஒரு முக்கியஸ்தர் வச்சிருப்பாங்க. முக்கியஸ்தர்கள் இப்ப இது பண்ணும்போது அது வந்து அமைதியாயிருச்சு. இதுவே அந்த தாண்டி இருக்கிறதா இருந்துச்சுன்னா அவ்வளோ ஈஸியெல்லாம் சமாதானத்துக்கு வராது.
போன மாதம் ஆரம்பிச்சிருந்தா நல்ல ஒரு
ஆமா, இதுவே போன மாசம் ஆரம்பிச்சு பங்குனியில ஆரம்பிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய இழப்பீடுகளை இரு நாடுமே சந்திக்கும். மக்களை வந்து கொஞ்சம் பலி கொடுத்துருப்பாங்க. ஆமா, சித்திரைங்கிறது அந்த பல நன்மையை சார்ந்ததுதான். அதுக்காக நம்ம வந்து மலைக்கணும் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அதுல வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது வந்து இன்னும் சிறப்பானது. ஆமா.